காரைக்குடி குறுவட்ட அளவிலான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான விளையாட்டுப் போட்டி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி செஞ்சை எல்எஃப்ஆர்சி மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. தமிழக அரசின் பள்ளி கல்வித்துறை நடத்திய இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முக்கிய பிரமுகர்கள் அனைவருக்கும் மாணவ மாணவிகளின் பேண்ட் வாத்தியங்கள் முழங்க சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி நிர்வாகி அருட்திரு கிளமெண்ட் ராஜா தலைமையிலும் சிறப்பு விருந்தினர் ஜஸ்டின் முன்னிலையிலும் குறுவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டி தொடங்கி வைக்கப்பட்டது. இவ்விழாவினை எல்எஃப்ஆர்சி மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியரும் குறுவட்ட செயலாளருமான அருட்சகோதரி சே ஆரோக்கியமேரி ஒருங்கிணைத்தார். இப்போட்டியில் இருபது பள்ளிக்கூடங்களை சார்ந்த மாணவியர்கள் கலந்து கொண்டு விளையாடினார்கள். இந்த போட்டியினை தொடர்ந்து ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சதுரங்க போட்டியும் நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
உள்ள வேகமா போ, பாலை பார்த்து.
த்ரீ பிக்சர்ஸ் நடக்க போகுது. அதனால நீங்க கொஞ்சம் அசல் பண்ணிருங்க. Under fourteen boys.